ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம கூட்டு வட்டியில் உள்ள சம்ஸ் பார்க்கலாம். கூட்டு வட்டியில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் சம் பார்த்தீங்கன்னா அசல் ரூபாய் ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ஆனது பதினாலு பர்சன்டேஜ் கூட்டு வட்டி ரெண்டு ஆண்டுக்கு விடப்பட்டால் கூட்டு வட்டி என்னன்னு கேட்டிருக்காங்க. இதை நம்ம ஃபார்முலா அப்படி எப்படி போகணும்னா மொத்த தொகை is equal to P into one plus rate of interest by hundred by whole power n. என்னங்கிறது ஆண்டு. மொத்த தொகை எங்க கூடி இருக்கா? ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ஒன் ப்ளஸ் இங்கே என்ன வரும்? ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பதினாலு பை ஹண்ட்ரட். இங்கே என்ன வரும்? இயர் ரெண்டு வருஷம் ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது. இதை அடிங்க, அடிச்சு இதை அடிச்சு அடி கொடுங்க, ஏழு ஐம்பது. அப்போ இந்த ஐம்பது இங்கே போச்சுன்னா ஐம்பது ப்ளஸ் ஏழு ஐம்பத்தி ஏழு பை கீழே ஐம்பது ஸ்கொயர் ஹோல் ஸ்கொயர். ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ஐம்பத்தி ஏழு பெருக்கல் ஐம்பத்தி ஏழு பெருக்கு டிவைடட் பை ஐம்பது பெருக்கல் ஐம்பது பெருக்கல் ஐம்பது. இப்போ இதை ஃபுல்லாக அடி அடி கொடுத்து எழுதிட்டிங்கன்னா மொ மொத்த தொகை கிடச்சிரும். அந்த மொத்த தொகையிலேருந்து இந்த பியை மைனஸ் பண்ணால் த கூட்டு வட்டி மட்டும் உங்களுக்கு கிடச்சிரும். மொத்தம் ஜீரோ ஜீரோ அடுத்து பாருங்க, ஒரு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி ரெண்டு இருபத்தஞ்சி ஐம்பது இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி அறநூற்றி இருபத்தஞ்சி ஓரஞ்சு அஞ்சு ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு அப்புறம் அஞ்சு ஐம்பத்தி ஏழு பெருக்கல் ஐம்பத்தி ஏழு. இந்த இந்த மூணையும் அஞ்சு பெருக்கல் ஐம்பத்தேழு பெருக்கல் ஐம்பத்தேழு இந்த மூணையும் பெருக்கிட்டு அதை ரெண்டால் அடி கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆன்சர் வரும். அந்த ஆன்சர்லேருந்து இந்த ஆறாயிரத்தி இரநூத்தம்பதை கழிச்சிட்டிங்கன்னா அதான் கூட்டு வட்டி. ஐம்பத்தி ஏழு பெருக்கல் ஐம்பத்தி ஏழு இந்த ரெண்டையும் பெருக்கினா எவ்வளோ வரும்? ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி ஏழு பெருக்குனா மூவாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது. அது கூட அந்த அஞ்சை பெருக்கணுமா? இது கூட அந்த அஞ்சை பெருக்குனா எவ்வளோ வரும்? கூட ஒரு அஞ்சை பெருக்குனீங்கன்னா பதினாறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு. அதுக்கடுத்து வகுத்தல் ரெண்டு வேறு இருக்கா? வகுத்தல் ரெண்டு, இதை ரெண்டால் அடி கொடுத்தா எட்டாயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு. இதுதான் எட்டாயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு மொத்த தொகை. உங்களுக்கு என்ன வேணும்? வட்டி மட்டும் கேட்டிருக்காங்க. அப்போ தனி வட்டி is equal to மொத்த தொகையிலேருந்து அசலை கழிக்கணும். மொத்த தொகை எத்தனை? எட்டாயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு மைனஸ் மைனஸ் ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது. இதை கழித்து போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் வரும். கழித்து போடுங்க, புள்ளி அஞ்சு அங்கே கூட இருக்குமா? அப்போ ரெண்டு ரெண்டு வந்துருமா? பன்னெண்டு, பன்னெண்டில் அஞ்சு போனால் ஏழா, நீங்கள் ஜீரோ இருக்கும், பத்து, பத்தில் ரெண்டு போனால் எட்டு, ஏழு இதில் இருக்கும், ஏழில் ஆறு போனால் ஒன்று, ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு. இதுதான் இரண்டு ஆண்டுக்கான கூட்டு வட்டி. ஃபார்முலா படி இப்படி எடுக்க வேண்டாம், எனக்கு லாஜிக்கலாக ஃபார்முலாவே இல்லாமல் லாஜிக்கலாக எடுக்கணும். அப்படின்னா எத்தனை அசல் எத்தனை? ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது, பதினாலு பர்சன்டேஜ் வட்டி. அதுக்கடுத்து ரெண்டு வருடம்.
அப்போ வருடம். இப்போ முதல் வருஷத்துக்கு என்ன? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வருஷம் ஃபஸ்ட்டு வருஷத்துக்கு பதினாலு பர்சன்டேஜ். இங்கே சதவீதம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குங்களா? சதவீதம் பர்சன்டேஜ் பார்த்தோம்ல, அதே தான். அதை அங்கே அப்ளை பண்ணால் அப்படி முடிஞ்சிச்சு. ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சா பத்து பர்சன்டேஜ், இன்னொரு ஸ்தானம் புள்ளி வச்சா தள்ளி புள்ளி வச்சா ஒரு பர்சன்டேஜ். இப்போ நமக்கு பதினாலு பர்சன்டேஜ் கேட்டிருக்காங்க. அப்போ ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது அப்படி எழுதிக்கிட்டிங்களா? ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைங்க, அறநூற்றி இருபத்தி அஞ்சு, பத்து பர்சன்டேஜ் வந்துருச்சு. அடுத்த ஸ்தானம் தள்ளி போச்சுன்னா அறுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சுங்கிறது நாலு ஒரு பர்சன்டேஜ். அப்போ நாலு பர்சன்டேஜ் உங்களுக்கு என்ன வரணும்? அப்போ நாலால் பெருக்கிடுங்க, அறுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு நாலால் பெருக்கினா என்ன வரும்? இருபது ரெண்டு எட்டு பத்து ஆறு நாலு இருபத்தி நாலு இருபத்தி நாலு ஒன்று இருபத்தி அஞ்சு இரநூத்தி ஐம்பது. அப்போ இரநூத்தி ஐம்பது நாலு பர்சன்டேஜ். அப்போ டோட்டலாக கூட்டிட்டா அஞ்சு பன்னிரெண்டுக்கு ரெண்டு மீதி ஒன்று ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று மீதி ஒன்று ஏழாயிரத்தி நூற்றி இருபத்தி அஞ்சு. இது மொதல் வருஷம். அடுத்து ரெண்டாவது வருஷத்துக்கு என்ன? ரெண்டாவது வருஷத்துக்கு இதில் பதினாலு பர்சன்டேஜ் பார்க்கணும். இதில் பத்து பர்சன்டேஜ் என்ன? எழுநூற்றி பன்னிரெண்டு புள்ளி அஞ்சு. ஒரு பர்சன்டேஜ் என்ன? எழுபத்தி ஒன்று புள்ளி இருபத்தி அஞ்சு. அப்போ நாலு பர்சன்டேஜ் என்ன? நாலஞ்சு இருபது, ரெண்டு மீதி இது நாலு எட்டு பத்து மீதி ஒன்று நாலு நாலு ஒன்று அஞ்சு நாலு நாலு ஏழு இருபத்தி எட்டு இரநூத்தி எண்பத்தி அஞ்சு. அப்போது இது பத்து பர்சன்டேஜ் எழுநூற்றி பன்னெண்டு, இது இரநூத்தி எண்பத்தி அஞ்சு. அப்போ டோட்டலாக கூட்டுங்க. டோட்டலாக கூட்டினீங்கன்னா அஞ்சு புள்ளி ஏழு எட்டு ஒன்று ஒம்பது ஒம்பது தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு புள்ளி அஞ்சு. அப்போ மொதல் வருஷத்துக்கு கூட்டு வட்டினது இந்த ரெண்டையும் கூட்டினா மொதல் வருஷத்தை கூட்டு வட்டி அறநூற்றி இருபத்தி அஞ்சும் இரநூத்தி ஐம்பது கூட்டுங்க, அஞ்சு ஏழு எட்டு. ரெண்டாவது வருஷத்துக்கு எத்தனை? தொள்ளாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி அஞ்சு. ரெண்டாவது வருஷத்துக்கு என்ன? தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு புள்ளி அஞ்சு. அப்போ அஞ்சு அஞ்சாயிரம் பன்னெண்டுக்கு ரெண்டு மீதி ஒன்று பத்து ஏழு மீதி ஒன்று பதினெட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு. இப்போ அடுத்த சம் பார்க்கலாம். அடுத்த சம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி அறநூற்றி எழுபத்தஞ்சுக்கு ஆண்டு வட்டி எட்டு பர்சன்டேஜ் எனில் மூணு ஆண்டுக்கு கூட்டு வட்டி மூணு ஆண்டு கட்டுறாங்க. இப்போ அதே மாதிரி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ஆண்டு கூட்டு வட்டி மொதல் ஆண்டுக்கு பாருங்கள், அதே மாதிரி எட்டு பர்சன்டேஜ். ஒரு பர்சன்டேஜ்னா எத்தனை? நூற்றி ஐம்பத்தாறு புள்ளி இருபத்தி அஞ்சு. ஏன்னா பத்து பர்சன்டேஜ்னா ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறு புள்ளி அஞ்சு, ஒரு பர்சன்டேஜ்னா நூற்றி ஐம்பத்தாறு புள்ளி இருபத்தஞ்சு. அப்போ ஒரு பர்சன்டேஜ் நூற்றி ஐம்பத்தி ஒரு பர்சன்டேஜ்னா நூற்றி ஐம்பத்தி ஆறு புள்ளி இருபத்தி அஞ்சு. நமக்கு தேவை எட்டு பர்சன்டேஜ். அப்போ எட்டால் பெருக்கிங்க, ஐ எட்டு நாற்பது மீதி நாலு, இரட்டு ஒரு எட்டு எட்டு பதினாறு, பதினாறு நாலும் இருபது ஜீரோ மீதி ரெண்டு, ஆறு எட்டு நாற்பத்தெட்டு நாற்பத்தொம்போது ஐம்பது மீதி அஞ்சு, ஐ எட்டு நாற்பது நாற்பத்தி அஞ்சு மீதி நாலு, ஒரு எட்டு எட்டு பன்னிரெண்டு, ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது. ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பதுங்கிறது எட்டு பர்சன்டேஜ். ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது இது மொதல் வருஷத்துக்குள்ள வட்டி. அப்போ ரெண்டாவது வருஷத்துக்கு செகண்ட் மொத்தம் மொத்தத்துனா மூணு வருஷம் கண்டுபிடிக்கணும். ரெண்டாவது வருஷத்துக்குள்ள வட்டியை கண்டுபிடிப்போமா? ரெண்டாவது வருஷத்துக்கு கூட்டு வட்டியில் இந்த வட்டி அப்படியே வந்துடும். அதாவது முதல்ல இந்த அமௌண்ட்டுக்கு மொதல் வருஷத்தோட வட்டி கண்டுபிடிச்சாச்சு. ரெண்டாவது வருஷத்துக்கு இதே அமௌண்ட்டுக்கு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் இந்த இந்த அமௌண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு இன்னொரு டைம் வட்டி கண்டுபிடிக்கணும். இதுக்கு இன்னொரு டைம் வட்டி எட்டு பர்சன்டேஜ் வட்டி எவ்வளவு? பத்து பர்சன்டேஜ் நூற்றி இருபத்தஞ்சி, ஒரு பர்சன்டேஜ் பன்னெண்டு புள்ளி அஞ்சு. பன்னெண்டு புள்ளி அஞ்சுங்கிறது ஒரு பர்சன்டேஜ்னா எட்டு பர்சன்டேஜ்னா ஐ எட்டு நாற்பது, மீதி நாலு, இரட்டு பதினாறு, பதினாறு நாலும் இருபது, இருபது மீதி ரெண்டு, எட்டு பத்து, நூறு. ரெண்டாவது வருஷத்துக்கு இதுக்கு வட்டி நூறு. அப்போ மூணாவது வருஷத்துக்கு கண்டுபிடிங்க. நமக்கு மூணு வருஷம் கண்டுபிடிக்கணும்னா மூணாவது வருஷத்துக்கு இந்த இதுக்குள்ள வட்டி ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது அப்படி வந்துடும். இதுக்குள்ள வட்டி நூறு, ஏன்னா ஏற்கனவே கண்டுபிடிச்சிருக்கீங்க. திரும்ப இதுக்குள்ள வட்டி நூறு, ஏன்னா அதே நம்பர் தான் இது நூறு கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ நூறுக்கு எட்டு பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கணும். நூறுக்கு எட்டு பர்சன்டேஜ், நூறுக்கு எட்டு பர்சன்டேஜ்னா பத்து பர்சன்டேஜ்னா பத்து, எட்டு பர்சன்டேஜ்னா எட்டு. முடிஞ்சுது. இது மொதல் வருஷத்துக்குள்ள வட்டி, இது ரெண்டாவது வருஷத்துக்குள்ள வட்டி, இது மூணாவது வருஷத்துக்குள்ள வட்டி. இப்போ மூணையும் கூட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு வட்டி கிடச்சிரும். மொத மூணையும் கூட்டுங்க, ஜீரோ அஞ்சு பத்து பதினஞ்சுக்கு அஞ்சு மீதி ஒன்று ரெண்டு நாலு ஆறு ஏழு ஒன்று ரெண்டு மூணு, மூவாயிரத்தி எழுநூற்றம்பது, இரநூறு முந்நூறு முந்நூற்றி எட்டு முந்நூற்றி எட்டு எட்டு அஞ்சு பத்துக்கு ஜீரோ மீதி ஒன்று நாலு, நாலாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. இதுதான் கூட்டு வட்டி. இப்படி நீங்கள் சிம்பிளாக ஃபார்முலாவே இல்லாமல் ஈஸியாக எடுத்துடலாம். இந்த லாஜிக்கை மட்டும் நீங்கள் பிடிச்சிக்கிட்டால் போதும். இது எல்லாமே நீங்கள் பர்சன்டேஜ் சதவீதம் அந்த இது பார்க்குறீங்களா, அதே தான். பர்சன்டேஜ் சதவீதத்தில் ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா தனி வட்டி கூட்டு வட்டியை உங்களுக்கு ஃபார்முலாவே இல்லாமல் நீங்கள் ஈஸியாக செஞ்சு. இப்போ அடுத்த சம் பார்க்கலாம். அடுத்த சம் பார்த்தீங்கன்னா அரை ஆண்டிற்கு ஒரு முறை வட்டி கூட்டு முறையில் இருபத்தி நாலாயிரத்துக்கு ஆண்டொன்றுக்கு பத்து சதவீதம் வட்டி வீதம் ஒன்றாண்டுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டி எவ்வளவு? இதில் அரை ஆண்டு, ஒன்றரை ஆண்டு, காலாண்டு இப்படிலாம் வருது. அதுக்கெல்லாம் தனித்தனி ஃபார்முலா பார்க்கணுங்க. அப்படிலாம் தேவையில்லை. உங்களுக்கு அந்த அரை ஆண்டு காலாண்டை வந்து நீங்கள் ஆண்டாக மாற்றி ஆண்டாக மாற்றுறதுக்கு என்ன வழி உண்டோ அதை பாருங்கள். இப்போ அமௌண்ட் எத்தனை? இருபத்தி நாலாயிரம். அரை ஆண்டிற்கு ஒரு முறை வட்டி கணக்கிடுறாங்க. நீங்கள் வட்டி சதவீதம் கொடுத்தாலே ஆண்டிற்கு தான் கொடுப்பாங்க எப்போவுமே. அப்போ இது அரை ஆண்டிற்கு எத்தனை? ஒரு ஒரு வருஷத்துக்கு பத்து பர்சன்டேஜ்னா அரை வருஷத்துக்குன்னா அஞ்சு பர்சன்டேஜ். அப்போ அஞ்சு பர்சன்டேஜ் அஞ்சு பர்சன்டேஜ் இது கண்டுபிடிச்சாச்சா? திரும்ப எத்தனை ஆண்டு கேட்டுருக்காங்க? ஒன்றரை ஆண்டு. அப்போ அரை ஆண்டுக்குன்னா ஒன்றரை ஆண்டில் எத்தனை? ஒரு அரை அரை, ரெண்டு அரை ஒன்று, மூணு அரை தான் ஒன்றரை. அப்போ மூணு மூணு நீங்கள் அரையாண்டிற்கு ஒரு முறை வட்டி கூட்டு முறையில் இருபத்தி நாலாயிரத்துக்கு ஆண்டிற்கு பத்து சதவீதம் வட்டி வீதத்தில் ஒன்றரை ஆண்டுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டி. இந்த கணக்கை அப்படியே இந்த அமௌண்ட்டுக்கு அஞ்சு பர்சன்டேஜ் வட்டி வீதம் மூணு ஆண்டு இப்படி கண்டுபிடிச்சாலும் போதும். இந்த அரையாண்டு காலாண்டை குழப்பாமல் நம்ம ஆண்டிற்குன்னே கொண்டாச்சாச்சு. இதே கணக்கை நம்ம இருபத்தி நாலாயிரத்திற்கு அஞ்சு பர்சன்டேஜ் வட்டி வீதத்தில் மூணு ஆண்டுக்கு கூட்டு வட்டி என்ன அப்படின்னு கொஸ்டினே மாற்றியாச்சு. முடிஞ்சு போச்சா? இப்போ வழக்கம் போல் போடுற மாதிரி போட்டுற வேண்டியதான். எத்தனை அஞ்சு பர்சன்டேஜ்னா பத்து பர்சன்டேஜ்னா ரெண்டாயிரத்தி நானூறு, ஒரு பர்சன்டேஜுங்கிறது இரநூத்தி நாற்பது. இப்போ நம்ம பத்து பர்சன்டேஜ் ரெண்டாயிரத்தி நானூறுனா ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் எவ்வளோ? ரெண்டாயிரத்தி நானூறுல பாதி ஆயிரத்தி இரநூறு. இப்போ மொதல் ஆண்டு ஃபஸ்ட்டு வருஷம் ஆயிரத்தி இரநூறு தெரிஞ்சிருச்சா? அப்போ ரெண்டாவது வருஷம் நமக்கு மூணு வருஷம் கண்டுபிடிக்கணுமா? செகண்ட் ரெண்டாவது வருஷம் எத்தனை? ஆயிரத் இந்த இதுக்கு அஞ்சு பர்சன்டேஜ் ஆயிரத்தி இரநூறு. திரும்ப நம்ம இதுக்கு இதுக்கு கண்டுபிடிப்போமா? பத்து பர்சன்டேஜ் நூற்றி இருபது அறுபது. ஏன்னா நூற்றி இருபதுல பாதி அறுபது. இது ரெண்டாவது வருஷம். அடுத்து மூணாவது தேர்டு வருஷத்துக்கு பாருங்கள், இதுக்கு ஆயிரத்தி இரநூறு அப்படி எழுதியாச்சா? இதுக்கு அறுபது எழுதியாச்சா? இதுக்கு அறுபது எழுதியாச்சா? இந்த அறுபதுக்கு எத்தனை? ஒரு பர்சன்டேஜ் எத்தனை? பத்து பர்சன்டேஜ் எத்தனை? ஆறு. அப்போ அஞ்சு பர்சன்டேஜ் எத்தனை? மூணு எழுதியாச்சா? இப்போ வழக்கம் போல் போடுற மாதிரி கூட்டிடுங்க. ஜீரோ ஜீரோ ஆறு மூணு மூவாயிரத்தி அறநூறு. அறுபது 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 நூற்றி எண்பது நூற்றி எண்பத்தி மூணு. இதை கூட்டி போடுங்க. மூணு எட்டு ஏழு மூணு மூவாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு. இதுதான் ஆன்சர். இப்படி அரையாண்டு காலாண்டுலாம் அப்படி கொடுத்தாங்கன்னா இப்படி கொஸ்டினே நீங்கள் மாற்றிடுங்க. மாற்றி நீங்கள் ஈஸியாக எடுத்துடலாம். காலாண்டு அரையாண்டுன்னு போட்டு மண்டையில் போட்டு குழப்பாதீங்க. முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்த மாடல் சம் பார்க்கலாம். இப்போ அடுத்த மாடல் சம் பார்த்தீங்கன்னா நமக்கு தேவை எந்த ஒரு கொஸ்டினாலும் அதுக்கு ஆன்சர் தான் தேவை. நீங்கள் நம்ம இந்த மெத்தடில் செய்யணும், இப்படி மெத்தடு படி தான் செய்யணும்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு கொஸ்டின் கேட்டால் ஆன்சர் தான் தேவை. உங்களுக்கு எந்த ஒரு கொஸ்டினும் வட்டி கணக்கில் மொத்த ஆண்டோ இல்லைன்னா வட்டி சதவிகிதமோ, இந்த மாதிரி வட்டி சதவீதமோ ஆண்டோ கொஸ்டினில் என்னன்னு கேட்டாங்கன்னா நீங்கள் க நீங்கள் வந்து இதில் போட்டு குழப்பாமல் டைரெக்டாக ஆன்சர்லேருந்து போகிற மாதிரி நீங்கள் பார்த்துருங்க. ஆன்சர்லேருந்து போகிற மாதிரி பார்த்துருங்க. இப்போ எத்தனை நமக்கு முப்பதாயிரத்துக்கு ஏழு பர்சன்டேஜ் வட்டி வீதத்தில் ஏழு பர்சன்டேஜ் வட்டியில் ஆண்டுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டி நாலாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழு என்றால் மொத்த ஆண்டு எத்தனை? அப்போ ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு ஏழு பர்சன்டேஜ் வட்டி. அப்போ நாலாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தேழு எத்தனை வருஷத்தில் வரும்? உங்களுக்கு இதில் பாருங்கள், ரெண்டு வருஷம் இருக்குது, ரெண்டரை வருஷம் இருக்குது, மூணு வருஷம் இருக்குது, நாலு வருஷம் இருக்குது. அதிகபட்சமே நாலு வருஷம் வரை தான் இருக்குது. அப்போ நீங்கள் நார்மலாக நம்ம போடுற மாதிரியே போட்டுடலாம். ஃபஸ்ட்டு வருஷம் ஃபஸ்ட் வருஷம் முப்பதாயிரத்துக்கு ஏழு பர்சன்டேஜ் பாருங்கள். பத்து பர்சன்டேஜுங்கிறது மூவாயிரம், ஒரு பர்சன்டேஜுங்கிறது முந்நூறு, ஏழு பர்சன்டேஜ்னா பார்த்தீங்கன்னா ஏழு மூணு இருபத்தொன்று, ரெண்டாயிரத்தி நூறு. இது ஃபஸ்ட்டு வருஷம். செகண்ட் வருஷம் செகண்ட் வருஷம் அதே மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி நூறு அப்படி வந்துருமா? இந்த இதில் போடுவீங்களா? இப்போ இந்த ரெண்டாயிரத்தி நூறுக்கு ஏழு பர்சன்டேஜ் பார்ப்பீங்களா? பத்து பர்சன்டேஜ், ஒரு பர்சன்டேஜுங்கிறதுனா இருபத்தி ஒன்று. அப்போ ஏழு பர்சன்டேஜ் எத்தனை? இருபத்தி ஒன்று ஏழு எத்தனை? ஏழு பதினாலு நூற்றி நாற்பத்தி ஏழு. இப்போ நமக்கு ஆன்சரில் என்ன இருக்குது? ரெண்டு, ரெண்டரை, மூணு, நாலு இருக்குது. இப்போ நம்ம ரெண்டு வருஷம் வரைக்கும் கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ இந்த ரெண்டு வருஷத்து வரைக்கும் கண்டுபிடிச்சதை கூட்டி பாருங்கள். ரெண்டாயிரத்தி நூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு கூட்டுங்க, நாலாயிரத்தி இரநூறு. இந்த நூற்றி நாற்பத்தேழு போட்டு கூட்டி பாருங்கள், நாலாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழு. நமக்கு என்ன இருக்குது? நாலாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழு. அப்போ எத்தனை வருஷத்துக்கு கண்டுபிடிச்சிக்கணும்? ரெண்டு வருஷம். அப்போ ரெண்டு வருஷம் ஆன்சர்னு டிக் பண்ணிட்டு போயிடலாம். இதில் இதெல்லாம் வந்து ஆறாயிரத்தி சம்திங் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஆறாயிரத்தி சம்திங் அப்படி இருக்குன்னா நீங்கள் அடுத்து என்னங்க மூணாவது வருஷத்துக்கு கண்டுபிடிப்பீங்க. மூணாவது வருஷத்துக்கு கண்டுபிடிக்கும் போது நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய அமௌண்ட் வந்து இங்கே வந்து ஒரு ஆறாயிரத்தி ஒரு ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு இப்படி கொடுத்துருக்காங்கன்னா நீங்கள் மூணாவது வருஷத்துக்கு கண்டுபிடிக்கீங்களா? கண்டுபிடிக்கும் போது வந்து ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு வந்துட்டுனா மூணு வருஷம் டிக் பண்ணிடலாம். அதே இது நீங்கள் கண்டுபிடிக்கும் போது வந்து ஏழாயிரத்தி சம்திங்கில் வருதுன்னு நினைங்களேன் மூணு வருஷத்துக்கு. அப்படின்னா இது நாலாயிரத்தி சம்திங், இது ஏழாயிரத்தி சம்திங். அப்போ இடைப்பட்ட நமக்கு நம்ம கொடுத்துருக்கிறது வந்து ஆறாயிரத்தி சம்திங்கில் கொடுத்தாங்கன்னா நம்ம ரெண்டு வருஷத்துக்கும் கண்டுபிடிச்சிட்டோம், மூணு வருஷத்துக்கும் கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ அந்த ரெண்டு வருஷத்துக்கு கண்டுபிடிச்சது மூணு வருஷத்துக்கு கண்டுபிடிச்சது கூட இருக்குது. அப்போ இடையில உள்ளது தான் இருக்கும். அப்போ ஆன்சர் இருக்குது ரெண்டரை வருஷம் இருக்குது. அப்போ ரெண்டரை வருஷத்தை டிக் பண்ணிடணும். இப்போ அடுத்த சம் பார்க்கலாம். அடுத்த சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பார்த்தீங்களா, இப்போ இதில் வந்து ஆண்டு எல்லாம் இருக்குது, வட்டி வீதம் கேட்டிருக்காங்க, வட்டி சதவீதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ அதே மாதிரியே நீங்கள் ஆன்சர்லேருந்து தான் போகணும். ஆன்சர்லேருந்து போனீங்கன்னா சீக்கிரம் எடுத்துடலாம். நீங்கள் எல்லாம் க கணக்கு போட்டு அடிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா ரொம்ப நேரம் இழுக்கும். ஆன்சர்லேருந்து எப்போவுமே எடுக்க பாருங்கள். வட்டி வீதம் கேட்டாலோ ஆண்டு கேட்டாலோ ஆன்சர்லேருந்து எடுக்க பாருங்கள். பாருங்கள், ஆண்டு கூட்டு வட்டி முறையில் ரெண்டு ஆண்டுகளில் அசல் ஆய அறுநூற்றி நாற்பதானது எழுநூற்றி எழுபத்தி நாலு புள்ளி நாற்பதாக கிடைக்கப்பெற்றால் ஆண்டு வட்டி வீதம் கேட்டிருக்காங்க. அப்போ அசல் எத்தனை? அறுநூற்றி நாற்பது. நமக்கு வட்டி மொத்த தொகை எவ்வளவு? எழுநூற்றி எழுபத்தி நாலு புள்ளி நாற்பது. அறுநூற்றி நாற்பதை கழிங்க, இந்த நாற்பது அப்படி இருக்குமா? நாலு மூணு ஒன்று நூற்றி முப்பத்தி நாலு புள்ளி நாற்பது பைசா. இது எத்தனை வருஷத்துக்கு? ரெண்டு வருஷம். ரெண்டு வருஷ வருடத்துக்கு நூற்றி முப்பத்தி நாலு ரூபா நாற்பது பைசா நமக்கு வட்டி வரணும். அப்படின்னா எத்தனை சதவீதத்தில் நம்ம இது பண்ணலாம்னு கேட்டிருக்காங்க. அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு நீங்கள் இதில் வந்து அஞ்சு ஆறு ஏழு பத்து இருக்குது. இப்படி இப்படி அஞ்சு ஆறு ஏழு பத்து இருக்கும்போது சென்டராக ஏதாவது ஒரு நம்பர் எடுங்க, ஒரு ஆறுன்னு எடுத்துக்கோங்க. ஏன்னா நமக்கு வட்டி கண்டுபிடிக்கும் போது ஒன்று இதில் வந்து இந்த ரெண்டு வருஷத்துக்கு கண்டுபிடிக்கும், இதில் வந்து கூடையோ குறையோ வந்துச்சுன்னா நம்ம ஆன்சர் வந்து டிக் பண்ணல. இப்போ இதில் வந்து ஆறு பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கும் போது இதில் வந்து கூட வந்துட்டுனா நமக்கு அஞ்சுன்னு சொல்லி டிக் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கலாம். இந்த ரெண்டுக்கும் கண்டுபிடிக்க தேவையே இல்லை. அதே இது நமக்கு வந்து ஆறு கண்டுபிடிக்கும் போது ஆறு பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கும் போது நூற்றி முப்பத்தி நாலுக்கு கம்மியாக இருந்துச்சுன்னா ஆறு பர்சன்டேஜுக்கே கம்மியாக இருக்குன்னா அஞ்சுலாம் வராது. அப்போனா இந்த ரெண்டில் தான் ஏதோ ஒரு ஆன்சர். இந்த ரெண்டில் ஏதோ ஒரு ஆன்சருக்கு நீங்கள் செக் பண்ணிட்டு அதுக்கு வரலன்னா மீதி உள்ளதை டிக் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இப்போ ஆறு, அதான் ஆறுன்னு சென்டராக உள்ளதை எடுத்துடுங்க. ஆறுக்கு இப்போ பாருங்கள், அறநூற்றி நாற்பதுக்கு ஆறு பர்சன்டேஜ் பாருங்கள். அறுபத்தி நாலுங்கிறது ஃபஸ்ட் வருஷம், அறுபத்தி நாலுங்கிறது பத்து பர்சன்டேஜ். அப்போ ஆறு புள்ளி நாலுங்கிறது ஒரு பர்சன்டேஜ். ஆறு புள்ளி நாலு ஒரு பர்சன்டேஜ்னா ஆறு பர்சன்டேஜ் எத்தனை? ஆறு நாலு இருபத்தி நாலு, மீதி ரெண்டு, ஆறு ஆறு முப்பத்தாறு, முப்பத்தாறு ரெண்டும் முப்பத்தி எட்டு, முப்பத்தி ஃபஸ்ட் வருஷத்துக்கு முப்பத்தி எட்டு புள்ளி நாலு. அப்போ ரெண்டாவது வருஷத்துக்கு என்னது? நமக்கு என்ன ரெண்டு வருஷம்தான், அதே முப்பத்தி எட்டு புள்ளி நாலு வரும். இதுக்கு ஆறு பர்சன்டேஜ் பார்ப்பீங்க. அப்போ மூணு புள்ளி எண்பத்தி நாலு அப்படிங்கிறது பத்து பர்சன்டேஜ். அப்போ ஜீரோ புள்ளி மூணு எட்டு நாலு. ஆறு பர்சன்டேஜ் கண்டுபிடிங்க. அறு நாலு இருபத்தி நாலு, மீதி ரெண்டு, ஐஎட்டு நாற்பது, ஆறு நாற்பத்தெட்டு, நாற்பத்தொம்போது, ஐம்பது, மீதி அஞ்சு, பதினெட்டு, பதினெட்டு அஞ்சும் இருபத்தி மூணு, மூணு ஸ்தானம் கொடுத்தா ரெண்டு புள்ளி மூணு ஜீரோ நாலு. இப்போ இதெல்லாம் கூட்டுங்க. எட்டு பதினாறுக்கு ஆறு, மீதி ஒன்று, மூணு, மூணு மூணு ஆறு ஏழு, எழுபத்தாறு புள்ளி எட்டு வருது. இது கூட இதை கூட்டினா நமக்கு ஒரு எத்தனை வருது? எழுபத்தி எட்டு தான் வருது. நமக்கு ரெண்டு வருஷத்துக்கு எத்தனை வரணும்? நூற்றி முப்பத்தி நாலு வரணும். அப்போ ஏழை கண்டுபிடிக்கணும், பத்து, இந்த ரெண்டும் ஆன்சர் இல்லை. அப்போ ஏழு இல்லைன்னா பத்து தான் இருக்க போகுது. அப்போ ஏழு இல்லைன்னா பத்து இருக்க போகுதுன்னா இப்போ ஏழு எடுத்தீங்கன்னா இதில் எழுபத்தெட்டு தான் வந்திருக்கு நமக்கு. ஏழு எடுத்தீங்கன்னா கூட எத்தனை வரும்? கூட ஒரு இருபது, இருபது தான் வரும், அவ்வளோதான் வரும். நமக்கு தேவை நூற்றி முப்பத்தி நாலு வரணும். அப்போ என்ன பர்சன்டேஜாக இருக்கும்? பத்தாக தான் இருக்கும் அப்படின்னு கண்ணை மூடிட்டு அடிச்சுட்டு போயிடலாம். இருந்தாலும் உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குது அப்படின்னா நீங்கள் எக்ஸாமில் வந்து டைம் இருக்குது ஆனால் சந்தேகம் இருக்குது அப்படின்னா நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். பத்துக்கு போடுங்க. ஃப ஃபஸ்ட்டு பத்து பர்சன்டேஜ் போடுங்க, அறுபத்தி நாலு அப்படி போட்டுருவீங்களா? அடுத்து ரெண்டாவது வருஷத்துக்கு எத்தனை? அறுபத்தி நாலு. அடுத்து ஆறு புள்ளி நாலுங்கிறது பத்து பர்சன்டேஜ். இதை கூட்டுங்க, எட்டு நூற்றி இருபத்தெட்டு ஆறு புள்ளி நாலு, நூற்றி இருபத்தி எட்டு ஆறு புள்ளி நாலு, நாலு நாலு மூணு ஒன்று, முப்பத்தி நாலு புள்ளி நாலு உங்களுக்கு வந்துருச்சா? அப்போ பத்து பர்சன்டேஜ் தான் வட்டி வீதம். இப்படி ஆன்சர்லேருந்து எடுக்க பாருங்கள். அடுத்த சம் பார்க்கலாம். இப்போ த கூட்டு வட்டி தனி வட்டி இதில் எல்லாமே ஒரு அமௌண்ட் வந்து அஞ்சு வருஷத்தில் இரு மடங்காகுது, அதுக்கப்புறம் இருபது வருஷத்தில் எத்தனை மடங்காகும், இல்லைனா எவ்வளோ கிடைக்கும், இப்படிலாம் கொஸ்டின் இருக்கும். அப்போ இதுக்கு வந்து ஒரு ஃபார்முலா வந்து தனி வட்டிக்கு இருக்குது, கூட்டு வட்டிக்கும் இருக்குது. இப்போ தனி வட்டி பார்ப்போமா?
தனி வட்டினா இப்போ அஞ்சு வருஷம் கொடுத்துருக்காங்கன்னா ரெண்டு மடங்குன்னா அடுத்து பத்து வருஷத்தில் நாலு மடங்காகும், பதினஞ்சு வருஷத்தில் ஆறு மடங்காகும். இப்படி தான் போகும். ஏன்னா நீங்கள் நீங்களே பாருங்கள், அஞ்சு வருஷத்தில் உங்கள்கிட்ட ஒரு நூறுரூவா வட்டி கிடைக்குன்னா பத்து வருஷத்தில் அஞ்சு அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு அதே நூறுரூவா தான் வட்டி. ஏன்னா தனி வட்டியில் வட்டி மாறாது. அதனால் நூறுரூவானா அப்படி நூறு, அதுக்கப்புறம் அப்படி நூறு, அந்த அஞ்சு அஞ்சு வருஷத்துக்கு. அப்புறம் ரெண்டுன்னா அது கூட ப்ளஸ் ரெண்டு நாலு, ப்ளஸ் ரெண்டு ஆறு, இந்த இடத்துல மூணு இருந்துச்சுன்னா ப்ளஸ் மூணு ப்ளஸ் மூணு அப்படி போகும். இந்த இங்கே இந்த இடத்துல என்ன அஞ்சுனா பத்து பதினஞ்சு. அதே இது கூட்டு வட்டினா கூட்டு வட்டினா அஞ்சு வருஷத்தில் ரெண்டு மடங்கு ஆகுதுன்னா பத்து வருஷத்தில் ரெண்டின் அடுக்கு ரெண்டு, அப்போ நாலு மடங்காகும். பதினஞ்சு வருஷத்தில் ரெண்டின் அடுக்கு மூணு, அப்போ எட்டு மடங்காகும். இருபது வருஷத்தில் ரெண்டின் அடுக்கு நாலு, ரெண்டு அடுக்கு எத்தனை பதினாறு மடங்காகும். அப்போ நாலாகும், அதுக்கப்புறம் எட்டாகும், அந்த எட்டு அப்படி டபுள் ஆகும் பதினாறு. இந்த ரெண்டு நாலாகும், நாலு எட்டாகும், எட்டு பதினாறாகும், அடுத்து பதினாறு முப்பத்தி ரெண்டாகும். எத்தனை வருஷம்? இருபத்தஞ்சி வருஷத்துக்கு பார்த்தோம்னா முப்பத்தி ரெண்டாகும். இங்கே ரெண்டுன்னா நாலாகும், அடுத்து அந்த நாலு கூட அதே ரெண்டு ஆறு, அடுத்து ஆறு கூட அதே ரெண்டு எட்டு. நான் அப்படி இருபது வருஷத்துக்குன்னா எட்டு இப்படி போகும். கூட்டு வட்டியில் இப்படி போகும். நமக்கு பன்னிரெண்டாயிரம். அஞ்சு வருஷம் இரு மடங்காகுது, அஞ்சு வருஷத்தில் ரெண்டு மடங்காகுது. அப்போ இருபது வருஷத்தில் கேட்டிருக்காங்க. அப்போ எத்தனை? பத்து வருஷத்தில் நாலு மடங்காகும். அப்போ பதினஞ்சு வருஷத்தில் எட்டு மடங்காகும். இருபது வருஷத்தில் பதினாறு மடங்காகும். இருபது வருஷத்தில் பதினாறு மடங்குன்னா நமக்கு அப்போ பன்னெண்டாயிரம். பன்னெண்டாயிரத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இருபது வருஷத்தில் பதினாறு மடங்குனா பன்னெண்டாயிரங்கிறது ஒன்று. அப்போ பன்னிரெண்டாயிரம் பதினாறு மடங்கு ஆகுது. அப்போ ஜீரோ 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 ஒரு எட்டு ஒரு ஆறாயிரம் பன்னெண்டு ரெண்டு மீதி ஒன்று ஆறு ஏழு. அதே மாதிரி ஜீரோ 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 ரெண்டு ஒன்று. அப்போ ஜீரோ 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 ரெண்டு ஒன்பது ஒன்று, ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரம். இருபது வருஷத்தில் நமக்கு கிடைக்கும் தொகை ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரம். இருபது வருஷத்தில் பதினாறு மடங்காகும். இப்போ அடுத்த சம் பார்க்கலாம். அடுத்த சம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி அறநூற்றி இருபத்தஞ்சி ரூபா, ஒம்பது மாதம், பதினாறு பர்சன்டேஜ் வட்டி, வட்டி காலாண்டுக்கு ஒரு முறை கணக்கிடப்படுது. அப்போ கூட்டு வட்டி என்ன? இப்போ இதை நம்ம முழு சம்மாக மாற்றணும். அப்போ ஒம்பது மாதம் காலாண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படுறாங்க. காலாண்டுக்கு ஒரு முறை வட்டினா இப்போ பன்னிரெண்டு மாதம் இருக்குது. பன்னிரெண்டு மாதத்தில் கால்னா என்னது? மூணு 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 மூணு.
ஒரு மூணு மூணு இருபது மூணு நாலு பன்னெண்டு. அப்போ இது கால், அரை, முக்கால், ஒன்று, பன்னெண்டு மாதம் பிரிச்சாச்சா? அப்போ ஒம்பது மாதம் பதினாறு பர்சன்டேஜ் வட்டி வீதம் காலாண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படுகிறது. கூட்டு வட்டி என்ன? அப்போ பார்த்தீங்கன்னா மூணு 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 ஒம்பது மாதம். அப்போ நமக்கு ஆண்டை வந்து மூணு ஆண்டுன்னு வச்சுக்கலாம். நம்ம கொடுக்க வட்டி சதவீதம் எப்போதுமே ஒரு வருஷத்துக்கு தான் கொடுப்பாங்க. அப்போ அதை நம்ம எப்படி கொண் கண் இது பார்க்குறது? இது நாலு பாகமாக இருக்குது, மூணு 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 மூணு. அப்போ இதை நாலால் அடி கொடுத்துருங்க. எத்தனை? நானாங்கு பதினாறு, நாலு பர்சன்டேஜ் முடிஞ்சுதா? அப்போ இந்த ஒம்பது மாதத்தை மறந்துடலாம். ஒம்பது மாதத்துக்குள்ளே தான் நம்ம மூணு ஆண்டுன்னு கொண்டாந்தாச்சு. வட்டி சதவீதம் காலாண்டுக்கு ஒரு முறை கணக்கிடப்படுது. அந்த காலாண்டுக்குன்னா ஒரு மாதத்தில் நாலு காலாண்டு இருக்குது. அப்போ பதினாறு பர்சன்டேஜை நாலால் அடி கொடுத்து நம்ம வருட வட்டி மாதிரி மாற்றியாச்சு, நாலு பர்சன்டேஜ். அமௌண்ட் எத்தனை? பதினஞ்சாயிரத்தி அறநூற்றி இருபத்தி அஞ்சு. இந்த கணக்கை நம்ம அசல் இவ்வளவு நாலு பர்சன்டேஜ் வட்டி வீதத்தில் மூணு வருஷத்துக்கு கூட்டு வட்டி என்ன அப்படின்னு மாற்றியாச்சு. இப்போ இந்த கணக்குக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கிறது ஒன்று தான், இதுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கிறதும் ஒன்று தான். சிம்பிளாக ஆகியாச்சு கணக்கை. அப்போ ஃபஸ்ட்டு வருஷம் நாலு பர்சன்டேஜ், ஒரு பர்சன்டேஜ் எத்தனை? பத்து பர்சன்டேஜ் எத்தனை? ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு. ஒரு பர்சன்டேஜ் நூற்றி ஐம்பத்தாறு புள்ளி இருபத்தஞ்சு, நூற்றி ஐம்பத்தி ஆறு புள்ளி இருபத்தி அஞ்சு. நாலு பர்சன்டேஜ் எத்தனை? நாலஞ்சு இருபது, மீதி ரெண்டு, எட்டு, எட்டு ரெண்டு பத்து இருபது, மீதி ஒன்று, அறு நாலு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு, மீதி ரெண்டு, நாலஞ்சு இருபது இருபத்தி ரெண்டு, நாலு நாலு ரெண்டு ஆறு, அறநூற்றி இருபத்தி அஞ்சு. அப்போ அறநூற்றி இருபத்தி அஞ்சு. ரெண்டாவது வருஷத்துக்கு எவ்வளவு? அதே அறநூற்றி இருபத்தி அஞ்சு. அப்போ இந்த அறநூற்றி இருபத்தஞ்சி எத்தனை? நாலு பர்சன்டேஜ் நம்ம கண்டுபிடிக்கணும். பத்து ஒரு பர்சன்டேஜ் எத்தனை? ஆறு புள்ளி ரெண்டு அஞ்சு. இப்போ நாலு பர்சன்டேஜ் எத்தனை? ஐ நாலு இருபது, மீதி ரெண்டு, இரு நாலு எட்டு, எட்டு ஒன்று எட்டு ரெண்டும் பத்து, ஜீரோ, மீதி ஒன்று, ஆறு நாலு இருபத்தி நாலு இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு. அப்போ இருபத்தி அஞ்சு நம்ம மூணு வருஷத்துக்கு கண்டுபிடிக்கணும். அப்போ தேர்டு மூணாவது வருஷத்துக்குனா அதே அறநூற்றி இருபத்தஞ்சு வந்துடும். இந்த இதுக்கு அறநூற்றி இருபத்தஞ்சி, இந்த அறநூற்றி இருபத்தஞ்சிக்கு இருபத்தி அஞ்சு வந்துடும். ஏன்னா ஏற்கனவே கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த அறநூற்றி இருபத்தஞ்சிக்கு இருபத்தி அஞ்சு வந்துடும், கண்டுபிடிச்சிருக்கோம். திரும்ப இந்த இருபத்தஞ்சுக்கு நம்ம நாலு பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கணும். ஒரு பர்சன்டேஜ் ரெண்டு, பத்து பர்சன்டேஜ் ரெண்டு புள்ளி அஞ்சு, ஒரு பர்சன்டேஜுங்கிறது ஜீரோ புள்ளி ரெண்டு அஞ்சு. அப்போ நாலு பர்சன்டேஜ் தானே? ஜீரோ புள்ளி ரெண்டு அஞ்சு தானே? ஜீரோ ஜீரோ ஒன்று. அப்போ ஒன்று. அப்போ இது அவ்வளோத்தையும் கூட்டிட்டா நமக்கு ஆன்சர் வந்துடும். எத்தனை? அறநூற்றி இருபத்தஞ்சி, பதினஞ்சு, மீதி ஒன்று, ரெண்டு, நாலு, ஆறு, ஏழு, ஒரு ஆறாயிரம் பன்னெண்டு, ஒரு பதினெட்டு, இருபத்தஞ்சி, ஐம்பது, எழுபத்தஞ்சி, எழுபத்தி ஆறு. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி அஞ்சு எழுதியாச்சா? எழுபத்தி ஆறா? பதினொன்றுக்கு ஒன்று, மீதி ஒன்று, பதினாலு, பதினாலு ஒன்று பதினஞ்சு, மீதி ஒன்று, ஒம்பது, ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. கூட்டு வட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. அவ்வளோதான் ஆன்சர். இப்படி உள்ள சம்மெல்லாம் நீங்கள் இப்படி சம்மாக மாற்றி ஈஸியாக எடுத்துருங்க.